ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு வாங்கிட்டு வந்த வரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகாதிபதி ஐந்தாம் வீட்டினுடைய யோகத்தை தரக்கூடியவராக இருக்கிறார். யார்? விஷ்ணு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நாராயணனுடைய அருள் பெற்றவர் நீங்கள். நீங்கள் என்ன செய்வ, என்ன தொழிலெலாம் பண்ணீங்கன்னா முன்னுக்கு வருவீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 குடையவன் சனி பகவானாக இருப்பதால் அடுத்த தடவை இன்னும் கொஞ்சம் டியூனிங்காக சொல்லுவோம். சொல்ல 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 உங்கள் மண்டைக்குள்ளே ஏறிட்டே இருக்கணும். ரிஷபராசிக்காரர்களாகப்பட்ட உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன், சுக்கிரனுடைய கலர் வெள்ளை. நீங்கள் இதெல்லாம் பண்ண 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 உங்களுக்கு உலகத்தினுடைய ரகசியங்கள்லாம் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இப்போது இந்த புத பகவான் உங்களுக்கு வந்து என்ன தருகிறார்னா யோகாதி. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன விதி நடக்கப் போகிறது, ரிஷபராசிக்காரர்கள்லாம் என்னதான் அவங்க வாங்கிட்டு வந்த வரோம் என்று நீங்கள் கேட்கலாம். இவர்கள் இந்த அதான் வாங்கிட்டு வந்த வரமா என்றலாம். ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு வாங்கிட்டு வந்த வரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதனே சுக்கிரன். ராசிநாதன் சுக்கிரன் என்பதால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்டாகவே கலத்திரக்காரகன் சுக்கிரன். காதல் அப்படிங்கிறது இன்பில்டாகவே இருக்கும். அவர் தான் ராசிநாதன். அதே மாதிரி 5 குடைவனாக புதன் இருக்கிறார். யோகாதிபதி. யோகாதிபதி ஐந்தாம் வீட்டினுடைய யோகத்தை தரக்கூடியவராக இருக்கிறார். யார்? விஷ்ணு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நாராயணனுடைய அருள் பெற்றவர் நீங்கள். நாராயணனுடைய அருள் பெற்ற குழந்தைகள் நீங்கள். ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன தொழிலெலாம் பண்ணீங்கன்னா முன்னுக்கு வருவீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 குடையவன் சனி பகவானாக இருப்பதால் சனி பகவானே உங்களுக்கு 10 குடையவனாக இருப்பதால் பெரும்பாலும் இரும்பு சம்மந்தப்பட்ட மிஷினரி சம்மந்தப்பட்ட விஷயம். குருஜி இதை பற்றிலாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்களே, திரும்ப இப்போ என்ன சொல்ல வரீங்க? இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம். அடுத்த தடவை இன்னும் கொஞ்சம் டியூனிங்காக சொல்லுவோம். சொல்ல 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 உங்கள் மண்டைக்குள்ளே ஏறிட்டே இருக்கணும். ரிஷபராசிக்காரர்களாகப்பட்ட உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன், சுக்கிரனுடைய கலர் வெள்ளை, அதனால் வெள்ளை கலர் ட்ரெஸ் போடுறீங்க. அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய திமஹி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத். இது உங்கள் காயத்ரி. இதெல்லாம் புது புது தகவல் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட் பண்ணுறோம். அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட் பண்ணுவோம். அந்த மாதிரி தான். ஸோ தொடர்ந்து நீங்கள் சேனலை பார்த்துட்டே இருங்க, அதான் முக்கியம். ஸோ அப்போ தான் அடுத்த லெவல் அறிவு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இப்போ காயத்ரி சொல்லித்தரோம், அடுத்து மூல மந்திரம், பீஜ மந்திரம், எப்படி வைசியம் பண்ணணும், அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்போம். நீங்கள் இதெல்லாம் பண்ண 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 உங்களுக்கு உலகத்தினுடைய ரகசியங்கள்லாம் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இப்போது இந்த புத பகவான் உங்களுக்கு வந்து என்ன தருகிறார்னா யோகாதிபதியாக இருந்து உங்களுக்கு சகல விதமான யோகங்களையும் தருவார்னு சொல்லியிருந்தேன். அதனால் எதாக இருந்தாலும் நீங்கள் புதன்கிழமைகளில் தொடங்குறது நல்லது. நம்பர் 5ல் தொடங்குறது உங்களுக்கு இன்னும் சிறப்பு. நம்பர் 5ல் தொடங்குறது உங்களுக்கு ரொம்ப அதியோகம். இந்த புதனை எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு ரூபமாக இருக்க வேண்டும். சத்யநாராயண சுவாமியாக.
சத்யநாராயண சுவாமியாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. சத்யநாராயண சுவாமினா யார்? மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு மாதிரி இருக்கிறது உங்களுக்கு மிகவும் சிறப்பு. இதை நீங்கள் பண்ணுறது மூலிமா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அதாவது ஹாஸ்பிட்டாலிட்டி, சில பேர் பயாலஜி படிச்சிருப்பீங்க, இயற்பியல் படிச்சிருப்பீங்க, அறிவியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் விஞ்ஞானிகளாகிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அவர்களெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். பெரும்பாலும் இந்த அறுவை சிகிச்சை நிபுணர்கள்லாம் இருக்காங்க பாருங்க, அந்த அறுவை சிகிச்சை நிபுணர்கள்லாம் ரொம்ப பொற்காலம் இது. அறுவை சிகிச்சை நிபுணர்கள் அவங்களாம் நிறைய விஷயங்களை புதுசு புதுசாக அதில் சாதிப்பீங்க. இருதயம் மாத்திரை அறுவை சிகிச்சை போன்றவைகள்லாம் பண்ணுவீங்க. இந்த புதன்கிழமைகள் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். பச்சை கலர் ட்ரெஸ்ஸும் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட். நம்பர் 5 உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட். அதே மாதிரி மகாவிஷ்ணு ரொம்ப ஃபேவரட். உங்களுக்கு ஆகாத கலர் எதுனா கருப்பு. அதே மாதிரி உங்களுக்கு ஆகாத கலர் எதுனா மஞ்சள். மஞ்சள் உங்களுக்கு பிடிக்காது. மஞ்சள் அதே மாதிரி தங்க மஞ்சள் உங்களுக்கு பிடிக்காது. ஆகாத இது வந்து கருப்பு, அதுவும் உங்களுக்கு பிடிக்காது. இதை நீங்கள் பண்ணக்கூடாது. 9 கூடியவன் பாதகாதிபதி. அதனால் பெரும்பாலும் அப்பா விட்டு தனித்திருப்பது, அப்பா தொழிலை மேற்கொள்வதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்பாவுடைய தொழில் இல்லாமல் நீங்கள் தனியாக ஒரு தொழில் பண்ணுறீங்களா அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய குழந்தை புத்திர சந்தானம் எல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் வந்து புத்திர பாக்கியங்கள் நிறைந்தவராக இருப்பீங்க. ஏன்னா புதன்னா 2 குழந்தைகள், மினிமம் 2 குழந்தைகள் நீங்கள் பெற்றிருப்பீங்க ரிஷபராசிக்காரர்கள். காரணம் என்னென்னா, உங்களுக்கு புதன்னா வந்து 2 குழந்தைகள் நீங்கள் பெற்றுப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு 7 கூடியவன் செவ்வாயாக இருப்பதால் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பெரும்பாலும் வந்து முரட்டுத்தனமான காதலாக, உங்களுடைய காதலுடைய டைமென்ஷனே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வயலண்ட்டான ஒரு டைமென்ஷனாக இருக்கும். என்ன வேணும், நீ தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி. குருஜி இதை கேட்டு கேட்டு போர் அடிக்குது குருஜி, வேறு ஏதாவது சொல்லுங்கள். வேற என்ன, எனக்கு பார்க்க நேரம் இல்லைப்பா, இருந்தால் நீங்கள் எனக்கு சொல்லுங்கப்பா. முரட்டுத்தனமான காதல்னா வேற என்ன சொல்லலாம்? பழைய பாடல்கள் எல்லாம் வர்ற மாதிரி, என்னை நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும், நான் உன்னை நம்பி தான் இருக்கேன், நீ பாரு பேசி பேசி மனசுக்குள்ளே வந்துட்ட, அது இதுக்கப்புறம் என்னை விட்டு போகிறேன்னு ஏதாவது சொன்ன பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி என்னடா மிரட்டுற. கடைசியாக பார்த்த படம் பருத்தி வீரன். என்னோட பழைய படங்கள்லாம் பார்த்தா நிறைய பேர் இருக்கா. குலைய பகவாலி பார்த்துட்டு உட்காந்துருக்கா. இவெல்லாம் எங்கள் டீமை வச்சுக்கிட்டு என்ன செய்யறது? ஸோ அப்போ 7ஆம் வீட்டை சேர்ந்தவர்கள் செவ்வாயுடைய அருள் பெற்ற, அப்போ முருகப்பெருமானுடைய அருளை நீங்கள் நிறைய முருகப்பெருமானுடைய ஆலயங்களுக்கு உங்கள் மனைவியை கூட்டிட்டு போகணும். நிறைய முருகப்பெருமானுடைய கோயில்களுக்கு போகும்போது உங்களுக்கு ஒரு காம்பினேஷனாக சொல்கிறேன், திருச்செந்தூர் போங்க. திருச்செந்தூர் போகிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஏன்னா 8 குடையவனாக உங்களுக்கு குரு பகவான் இருப்பதால் 8 குடையவன் குட்டிச்சோறாக்குவான். 8 குடையவன் உங்களுக்கு வந்து நிறைய தர்ம சங்கடங்களை உருவாக்குவான். அந்த 8 குடையவனுடைய பிரச்சனை சரியாகிறதுக்கு என்ன செய்யணும்னா, அவனுடைய வழிபாடு ஒரு செவ்வாய்க்கிழமை போங்க, திருச்செந்தூர் போங்க. திருச்செந்தூர் செவ்வாய்க்கிழமை காலையில் 7 to 8, 6 to 7 செவ்வாய் ஹோரையில் நீங்கள் சுவாமியை பார்க்கணும்.
திங்கக்கிழமை நைட்டே போய் தங்கிக்கணும். செவ்வாய்க்கிழமை காலைல எந்திரிச்சு அங்கே சுவாமி பார்க்குறது உங்களுக்கு 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் தரிசனம். சுவாமி நீங்கள் பார்க்கணும். பார்க்க விட மாட்டாங்க, நீங்கள் போய் பாருங்கள். ஏன்னா 6 to 7 செவ்வாய்க்கிழமை காலைல செவ்வாய் ஹோரையில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் எதை கேட்டாலும் தந்துடுவார். முருகப்பெருமான செவ்வாய் ஹோரையில் பார்க்குறது அவ்வளோ சிறப்பு, எதை கேட்டாலும் தருவார். ஸோ ஒரு காலைல 6 to 7 எதை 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 நினச்சிட்டு நீங்கள் போகிறீங்களோ அதை தந்துடுவார். நீங்கள் போய்ட்டு சுவாமிகிட்ட, சுவாமி இந்த மாதிரி எனக்கு பணி உயர்வும் நல்லபடியாக சிறப்பான வாழ்க்கையை வேணும்னு வேண்டிக்கிட்டு யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. அதுதான் இதனோட முக்கியமான கண்டிஷன். இந்த பரிகாரத்தினுடைய மைய நோக்கமே என்னென்னா மௌன விரதம் தான் இதனுடைய பரிகாரத்தின் இது. மௌன விரதமாக இருக்கணும். அப்படியே வரணும், வெளியே வரணும். வெளியே வந்துட்டு திருச்செந்தூர் கடலை பாருங்கள். அந்த கடலுக்கு மேலே இருக்கிற சூரியனை பாருங்கள். சூரியநாராயண சுவாமியை பார்த்து இப்படி வழிபடுங்க. சுவாமி நீரே துணை அப்படின்னு நினைங்க. சகல காரியங்களும் உங்களுக்கு சித்தியாகும். இந்த கடலை பார்ப்பது உங்களுக்கு அத்தனை பெரிய நல்ல விஷயம். திருச்செந்தூர் சென்று பன்னீர் இலைகள் வாங்குங்க. பன்னீர் இலைகளே அந்த குமர குருபரன் அந்த நம்ம சொல்கிறாங்க இல்லையா, நம்ம சுவாமியே வந்து உங்களுக்கு அந்த பன்னீர் இலைகள் எழுந்து தேவர்கள் எல்லாம் அந்த பன்னீர் மரங்களாக அங்கு எழுந்தருளி இருக்கிறார்கள் என்பது புராணம். பன்னீர் இலைகளை கையில் வாங்கிட்டு அந்த பன்னீரை வெற்றில அதில் இருக்க விபூதியை நீங்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி அணிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் நீங்கள் பண்ண சிறப்பு. அதே மாதிரி உங்களுக்கு 11 குடைவனாகவும் குரு பகவான் இருப்பதால் டீச்சிங் உங்களுக்கு நல்லா வரும். 2 5 குடைவர் வந்து புத பகவான் என்பதால் ஸ்டேஷனரிஸ் கடை வைக்கிறது, ஜெராக்ஸ் கடை வைக்கிறது, நகல் எடுக்கும் பணி, நான் உங்களை பத்திரிகை அச்சுத்துறை பணி அதெல்லாம் நீங்கள் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக வரும். காரணம் என்ன, புதனுடைய வீடு இதெல்லாம். 2 5 கூடியவர் புதன், 11 கூடியவன் வந்து உங்களுக்கு குரு என்பதால் நீங்கள் அது சம்மந்தப்பட்ட வேலைகள், இப்போ பிரிண்டிங்கு, ப்ரெஸ்ஸு, அச்சு இதெல்லாம் உங்களுக்கு நல்லா வரும். அதே மாதிரி புதன் என்பதால் உங்களுக்கு வந்து வெகு இந்த விவசாயம் பக்கம் இது பக்கம்லாம் உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கும். விவசாயம் பண்ணுறது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை பச்சை நிறமே பச்சை நிறம் என்பது தான் கிராசரிஸு, காய்கறி கடைகள் போன்றதெல்லாம் நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப நல்லா வரும் உங்களுக்கு. உங்களுக்கு பொன், அதாவது வந்து தங்கம் வந்து ஆகாது. உடம்புல தங்கத்தை குறைச்சிக்கிட்டு அதுக்கு பதிலாக வெள்ளி அதிகப்படுத்துங்க. வெள்ளி சம்மந்தப்பட்ட நகைகள், வெள்ளி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அதிகப்படுத்துங்க. கீழே போயிட்டுருக்க 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கும் மகாசனீஸ்வர யாகத்தில் கலந்து கொண்டு உங்களுக்கான பலன்களை அடையுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.